இந்த கோல்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இந்த வருஷமும் ஒரு 40 to 50% return கொடுத்துருக்கிறது உண்மைதான். 2 வருஷம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் ஓரளவுக்கு is out ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திரும்பவும் கோல்டு வந்து ஒரு 15% 20% குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு சினாரியோ மாதிரி எடுத்துக்கலாம் சார். ஸோ ஒரு 5 இயர்ஸ்ல, ஸோ இப்போ இன்னிலேருந்து ஒரு 5 வருஷத்துல எனக்கு ஒரு சின்ன ஒரு கோல் இருக்கு. ஸோ மேபி நான் ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாணம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மிட் டேர்ம் கோல். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு 10 lakhs தேவைப்படுது சார். ஸோ அதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பத்தி இன்னைக்கு பேசலாம் சார். ஸோ இன்னைக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன்ஸுக்கு எந்தெந்த ஆப்ஷன்ஸ்லாம் சூட்டபிளா இருக்குன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
மார்க்கெட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்வெஸ்டாரோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து தான் நம்ம டிசைடே பண்ணணும். இப்போ ரொம்ப கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டாரு, அவர் ரிஸ்கே எடுக்க மாட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ இல்லை பேங்க்ஸில் இருக்கக்கூடிய ஆர்டிஓக்கு தான் அவர் போவார். அப்படிங்கும் பொழுது அந்த 7% தான் அவருக்கு கிடைக்கும். 6 to 7% based on பேங்க்கு அவருக்கு கிடைக்கும். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷங்கிறது ஒரு மீடியமான டேர்ம் தான். அதில் வந்து அவங்களுக்கு ஒரு 12லேருந்து 13, 14% தாராளமாக அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம கன்சர்வேட்டிவாக ஒரு 13% அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஒரு 5 இயர்ஸில் தாராளமாக அவங்களுக்கு 13%க்கு உள்ள ஃபண்ட்ஸு இருந்துட்டு தான் இருக்குது.
ஸோ எந்த மாதிரியான ரிஸ்க் ப்ரொஃபைல் சூஸ் பண்ணலாம் சார்? ஸோ 5 இயர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட்னு எடுத்துக்க முடியாது, லாங்னு எடுத்துக்க முடியாது. ஸோ நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்தாலும் அது பிரச்சனையாயிடும், ரிஸ்கே எடுக்காம இருந்தா எனக்கு அந்த அமௌண்ட்டும் கிடைக்காது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் நான் சூஸ் பண்ணணும் சார்?
இதில் நான் சொன்ன மாதிரி அவங்க அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை சார்ந்த மாதிரி அவங்க மொத மொத இப்போ வர்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து 50-50 சூஸ் பண்ணிக்கலாம். 50% டுவர்ட்ஸ் கேரண்டீட் ப்ராடக்ட்ஸும் 50% டுவர்ட்ஸ் இந்த மாதிரி உள்ள ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ஏற்கனவே நான் மார்க்கெட்டில் இருந்திருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு 5 இயர்ஸ் கோல்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்க தாராளமாக இந்த 5 இயருக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸையே நம்பி ஃபுல்லும் வரலாம்.
ஸோ இப்போ நான் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நான் ரியலிஸ்டிக்கா எவ்வளோ என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் எடுத்து வச்சேன்னா என்னால் 5 வருஷத்துல 10 லட்ச ரூபாய் சேர்க்க முடியும்.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு ஒரு 13% அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 11,000 ரூபா SIP நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு 5 வருஷத்தில் 10 லட்சம் ரூபா நம்மளுக்கு கிடைச்சிரும். இதே இது பேங்க்ஸில் உள்ள ஆர்டிக்கு போகிறாங்க இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ஆர்டிக்கு போகிறாங்க அப்படின்னா ஆவரேஜாக 7% அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோன்னா ஒரு 13,500 ரூபா அவங்க SIP மாதம் மாதம் போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு 5 வருஷத்தில் 10 லட்ச ரூபா நம்ம எடுத்துடலாம்.
ஸோ இப்போ ஒரு மாசத்துக்கு 11,000 ரூபாய் கொடுக்கணும் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா. ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே சரி, நான் SIPயா போட்டால் எனக்கு காம்பவுண்டிங் அதிகமா இல்லை லம்சமா போட்டால் அதிகமா சார்?
லம்சம், SIP இது ரெண்டும் மக்கள் நிறைய பேர் இதை குழப்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்கிட்ட பணம் நிறைய இருக்குன்னு நான் லம்சம்லேயே இன்வெஸ்ட் பண்ணிடலாம். என்கிட்ட பணமே இல்லை, நானே ஒரு கார்பஸை சேர்க்கறதுக்கு தான் நான் போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க தான் எஸ்ஐபியை நோக்கி வர்றாங்க. அதனால இப்போ எஸ்ஐபியாக போடலாமா லம்சமாக போடலாமான்னு, என்கிட்ட பணம் இருக்குது, ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, அடுத்த 5 வருஷத்தில் 13%ல் அது 10 லட்ச ரூபா ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன பண்ணலாம், லம்சமாகவே போட்டுடலாம். ஆனால் இப்போ உள்ள மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு ஸ்டாகர்டு மேனரில் தான் போடணும். ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு அவங்க ஸ்ப்ரெட் பண்ணி தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போடணும். இதே இது அவங்கள்ட்ட என்கிட்ட பணமே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த 11,000 ரூபாய் SIP அவங்க இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம இந்த இன்வெஸ்டருடைய இந்த ரிஸ்க் அப்படைட் பத்தி பேசியிருந்தோம். ஸோ ரொம்ப கன்சர்வேட்டிவா இருக்கக்கூடிய இன்வெஸ்டர் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி ஒரு இன்வெஸ்டருடைய பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது நான் வந்துட்டு இந்த ஈக்விட்டி பக்கம்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னும் போது, சரி அவருக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டே வேணாம் அப்படின்னா இப்போ அவர் வந்துட்டு இப்போ இன்னைக்கு நான் நிலைமையில பார்க்கும்போது கோல்டு ரொம்ப ஒரு ப்ராமிசிங் அசெட்டா தானே சார் இருக்கு. ஸோ கோல்டுல நான் கம்ப்ளீட்டா கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது எனக்கு அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா?
இந்த கோல்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இந்த வருஷமும் ஒரு 40 to 50% return கொடுத்துருக்கிறது உண்மைதான். இப்போ இந்த மாதமே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாலேருந்து எப்போ 10,700 ஆச்சுன்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
கிடுகிடுன்னு டெய்லி ஒரு 100 150ன்னு சொல்லி ஏறி ஓடியாந்துருச்சு.
ம். ம்.
ஸோ இப்போ ஃபுல்லுமே இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா அனதர் 1 இயர் வரைக்கும் இல்லை 2 இயர்ஸ் ஹாரிசான் வரைக்கும் கோல்டோட ரன் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். 2 வருஷம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் ஓரளவுக்கு is out ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திரும்பவும் கோல்டு வந்து ஒரு 15% 20% குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அப்போ அது நம்மளோட ரிட்டர்ன்ஸை சேர்த்து ஈரோட் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதனால ஃபுல்லும் நம்ம கோல்டை நோக்கி போகாமல் நம்ம வந்து கோல்டில் ஒரு அலோகேஷன் ஒரு 15 to 20% நம்ம வச்சுட்டு பாக்கியை வந்து சேஃபர் இன்வெஸ்ட்மெண்ட்டான இதுக்கு வந்து போட்டுட்டு போகலாம். இப்போ நீங்களே ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க, கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டாரு கோல்டில் வரலாமான்னு. அவரே கன்சர்வேட்டிவாக இருக்கிறாருங்கும் பொழுது அவர் கோல்டுக்கு வரணும்னு தேவையில்லை, இதுலேயே இருக்கலாம். ஏன்னா வாலட்டாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கு.
இப்போ ஈக்விட்டியில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்க வராரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
அதுலேயே கோல்டும் ஒரு போர்ஷன் அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
அலோகேட் பண்ண. ஸோ இப்போ ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த மற்ற அசெட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா சார்? இந்த ரியல் எஸ்டேட் எப்படி இருக்கு, கிரிப்டோ எப்படி இருக்கு, ஸோ இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
கிரிப்டோவோடதை பொறுத்தளவு பெரிய லெவலில் தெளிவு நிறைய பேருக்கு யாருக்கும் இல்லை. அதோட டாக்ஸேஷன் பர்பஸில் இன்னும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருந்துட்டு தான் இருக்குது.
கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு.
ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவு நீங்கள் ஹாரிசான் வச்சு விற்கவே முடியாது, வாங்கவே முடியாது. இப்போ பொண்ணோட கல்யாணம் அடுத்த ஒரு 2 மாதம் இல்லை 4 மாதத்தில் நான் வச்சுருக்கேன், என் இடத்த விற்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் விற்றுருமானா விற்கவே விற்காது. நம்ம ஒரு ரேட்டு சொல்லுவோம், வர்றது ஒரு ரேட் ஒன்று இருக்கும். ரெண்டாவது வந்து லிக்விடிட்டி ப்ராப்ளம். அன்னைக்கு தேதியில் ஒரு ஃப்ளாட்டே இருக்குது, சென்னை அண்ணா சாலையிலேயே ஒரு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் நம்ம சொல்லக்கூடிய டேட்டில் அந்த ஃப்ளாட்டை விற்கவே முடியாது. அதில் நம்ம 2 and row போயிட்டு தான் வந்துட்டு இருக்கணும். ஸோ ரியல் எஸ்டேட்டு ஒரு லாங்கர் டேர்ம் ஹாரிசானுக்கு தான் நம்ம சூஸ் பண்ணணுமே ஒழிய அந்த ஹாரிசானில் நம்ம ப்ராஃபிட்டை நான் தான் முடிவு பண்ணணும் எப்போ புக் பண்ணணுங்கிறது.
ம்.
அந்த மாதிரி உள்ள ஒரு இதில் தான் ரியல் எஸ்டேட்டு நம்ம கொண்டு வர முடியும். மிச்சப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய அசட் வந்து ஒன்று நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்டோ தான் போய் ஆகணும். இன்சூரன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு 4 to 5% தான் ரிட்டர்ன் தந்துட்டுருக்கு. ஈக்விட்டி ஓரியன்ட் யூலிப் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு 12லேருந்து 14% கொடுத்துட்ருக்கு. ஆனால் அதில் சார்ஜஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். பியூராக எனக்கு எக்ஸ்பென்சஸ் ஓரியன்ட், எனக்கு கம்மியாகவும் செலவாகணும், க்ரோத்தும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வரலாம்.
ஸோ இப்போ நான் எனக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நான் பார்த்து பண்ணிட்டேன். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே பண்றேன், இல்லை நான் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே பண்றேன், எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸும் கிடைச்சிருச்சு. ஆனா இதை ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நான் இப்போ எனக்கு 5 இயர்ஸ் கழிச்சு தான் அந்த பணம் வேணும். ஸோ அதை நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு வரும்போது டாக்ஸேஷன்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதை விட பெரிய ப்ராப்ளம் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டுமே என்னோட ரிட்டர்ன்ஸ் அப்படியே எரோட் பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டி இருக்கு இல்லையா சார்? ஸோ இதை மேனேஜ் பண்றதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்?
சூப்பர். இப்போது போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்தளவு டாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா it will be tax according to your income slab. நீங்கள் என்ன இன்கம் ஸ்லாபில் இருக்கீங்களோ அது பிரகாரம் தான் வரும்.
ம்.
ஒருவேளை இப்போ வந்திருக்கிற அந்த 12.75 லட்சம் வரைக்கும் நீங்கள் டாக்ஸேஷன் இல்லாத ஸ்லாபில் நீங்கள் வரீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து it will be added to your income. நீங்கள் என்ன கரண்ட் இன்கம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து வரக்கூடியது உங்களோட இன்கமில் ஆட் ஆகிடும்.
ம்.
இது போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்தளவு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தளவு more than 1 year investment plus கேபிட்டலுக்கு உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. 1.25 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. மேற்கொண்டு இருக்கக்கூடிய பாக்கி உள்ள குரோத்துக்கு உங்களுக்கு 12%, 12.25% உங்களுக்கு டேக்ஸ் இருந்துட்டு இருக்கு. அதை வந்து அதை கம்பேர் பண்ணும் பொழுது ரியல் டைம் டேக்ஸில் இதில் 20%, 30% ஸ்லாபில் இருக்கிறவங்க வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் க்ரோத் வந்து எரோட் ஆகிடும். ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ ஆர்டிலேயோ நம்ம போட்டுட்டு எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு 5 வருஷம் கழித்து 7%-ல் அது ஒரு 8 லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த 3 லட்ச ரூபாய்க்கு நான் 20%ன்னு 3 லட்ச ரூபாய்க்கு 20% 3 2 60,000 ரூபா எனக்கு டேக்ஸில் போயிடுது.
ம். டாக்ஸ்லயே போயிடும். ம்.
அதே இது இங்கே வருதுன்னு வச்சுக்குவோம். அதே 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, 8 லட்சம் ஆயிருக்கு. இந்த 3 லட்சத்தில் 1 லட்சத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. பாக்கி 2 லட்சம், நான் ஒரு கணக்குக்காக சொல்கிறேன், 2 லட்சத்துக்கு 12%ன்னு சொல்லி வச்சோம் அப்படின்னா 24,000 ரூபா தான் டேக்ஸே வருது.
ம். ம்.
ஸோ நம்ம 60,000 ரூபா பே பண்ண போகிறோமா, 24,000 ரூபா பே பண்ண போகிறோமா அப்படிங்கிறது இன்வெஸ்டர் தான் முடிவு.
24,000 ரூபாய் பே பண்ண போறோமா? ஸோ இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றேன், ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் வந்துட்டு ஒரு செட் அண்ட் லீவ் போர்ட்ஃபோலியோ மாதிரி நான் இப்போ வச்சுட்டேன். ஒரு 5 வருஷத்துக்கு நான் இதை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான ஒரு அலோகேஷன் சொல்லுவீங்க சார்?
எப்படி சொன்னாலும் 5 வருஷங்கிறது மிட் டேர்ம் தான்.
Mid term.
என்ன ஸோ இதை வந்து செட் அண்ட் லீவுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஓகே.
நீங்கள் செட் அண்ட் லீவுன்னு எதை சொல்லலாம்னா 7 to 10 years இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோவை தான் நம்ம செட் அண்ட் லீவுன்ற அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா 5 வருஷங்கிறது நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ நான் ஜென்ரலாக கஸ்டமர்ஸுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, 5 வருஷம்னு அவங்க சொன்னாங்கன்னா நானே ஒரு படி கீழே இறங்கி 4 வருஷத்தை தான் நான் ஹாரிசானாவே வைப்பேன். ஏன்னா தேவைகள் எப்போ வருங்கிறது தெரியாது. பொண்ணுக்கு கல்யாணம் 2 வருஷம்னு சொன்னாங்கன்னா நான் வந்து ஒரு வருஷத்துலேயே தான் எடுப்பாங்கன்ற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து அவங்களுக்கு பிளானிங் வந்து பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
ஏன்னா தேவைகள் எப்போ வரும்ன்றது தெரியாது. நான் பாட்டுக்கு 5 வருஷம்னா சார் இன்னும் 5 வருஷம் முடியலை, 56 மாதம் தான் ஆயிருக்குன்னு சொல்லி நான் தேவை வரும்போது நான் கஸ்டமர்கிட்ட சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஆனால் இதை பொறுத்தளவு ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்தளவு உங்களுக்கு பிக்கெஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் அதுதான். நீங்கள் 5வது வருஷத்துக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்தாலும் உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 7%லேருந்து 3, 4ன்னு குறைஞ்சிரும்.
நான் கூட எடுக்க.
ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்தீங்கன்னா மொதல் நாள் என்ஏவி தான் உங்களுக்கு கால்குலேட் ஆக போகுது.
ம்.
அது பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ் அதில்.
ஓகே சார், நான் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணணும் சார்? நான்
போர்ட்ஃபோலியோவை பொறுத்தளவு இயர்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போதும். ரீபேலன்சிங்குங்கிறத வந்து அவங்க ஃபண்டுக்கு தேவையான மாதிரி அது டவுன் பெர்ஃபார்மிங்கில் இருக்குது, இல்லைன்னா அது வந்து அதுக்கு தேவைன்னா அவங்க வந்து அட்வைசர்ஸ் வந்து அதை முடிவு பண்ணிடுவாங்க. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து அதை முடிவு பண்ணிடுவாங்க. நம்ம போர்ட்ஃபோலியோவை பார்க்குறது இயர்லி ஒன்ஸ் பார்த்தாலே போதுமானது.
ஸோ இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ஒருத்தர் ஒரு அவங்க இருக்கிறத கொடுத்துட்டு இப்போ எனக்கு ஒரு 5 வருஷத்துல 10 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு உங்களை ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண சொல்றாங்கன்னா நீங்க அதை எப்படி சார் அலோகேட் பண்ணுவீங்க சார்? இவ்வளோ ஈக்விட்டிக்கு, இவ்வளோ டெட்க்கு, இல்லை இவ்வளோ கோல்டில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு ஃபார்முலா கொடுப்பீங்கன்னா நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க?
இப்போ பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70% equity கொண்டு வந்துடலாம். ஒரு ஈக்விட்டிலையுமே நான் ஸ்டாகர்டு மேனரில் நான் சொன்ன மாதிரி ஒரு 20% டெட்டில் வச்சுக்கலாம். இன்னொரு 20% வந்து இப்போ கோல்டு அண்ட் சில்வர் அசட் அதில் இருக்கக்கூடிய ETFஸில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணாக பிரிச்சுக்கிட்டு 60, 20, 20 இந்த மாதிரி உள்ள இதில் பிரிச்சுக்கலாம். மார்க்கெட் எப்பப்பெல்லாம் டவுன் ட்ரெண்டில் போகுதோ அப்போ இந்த டெட்டை வந்து ரியலைஸ் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈக்விட்டிக்கு நம்ம ஸ்விட்ச் ஓவர் பண்ணிக்கலாம்.
ஸ்விட்ச் ஓவர் பண்ணி சார் இப்போ ரேப் பண்றதுக்கு இப்போ எனக்கு 5 இயர்ஸ் எண்ட் ஆஃப் 5 இயர்ஸ்ல எனக்கு 10 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா நான் இன்னைக்கு இதை லம்சமா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் சார் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்?
போஸ்ட் ஆஃபீஸு இல்லைன்னா பேங்க் பொறுத்தளவு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 7.25 லட்ச ரூபா இன்றைக்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது ஒரு 7% க்ரோ ஆகி நம்மளுக்கு 5 இயர்ஸ் கழித்து 10 லட்சமாக வந்து சேரும். இதே இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 5.25 லட்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னாலே அடுத்த 5 வருஷத்தில் அது 10 லட்சம் ஆகிடும்.
ஸோ லம்சமா இன்வெஸ்ட் பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல குறைஞ்சதே என்கிட்ட ஒரு 5 லட்சமாவது இப்போ கையில இருக்கணும். இதே எஸ்ஐபியா போடுறேன் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு 11,000 ரூபாய் கையில இருந்தாலே என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியும் இல்லையா சார்?
தாராளமாக. இதில் 11,000 ரூபா, ஆர்டியை பொறுத்தளவு 13,500 நம்ம மாதம் மாதம் போட்டுட்டு வரணும்.
கண்டிப்பா சார், ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.